எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நம்ம பிரம்மஞான பொற்சபை குருகுலத்தினுடைய உங்களோட ருத்ரசிவதா பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம் தொடர்ந்து மாணிக்கவாசகர் ஐயா அவர்கள் பாடிய திருவெண்பாவினுடைய பாடல்களுக்கு ஞான மெய்ப்பொருள் விளக்கத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நாம் தொடர்ந்து பாடல் திருவெண்பாவினுடைய பாடல் 14க்கு செல்லலாம். இந்த தளத்தில் இந்த ஞானத்தை பருகுவதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்மாக்களையும் அன்போடு பிரம்மஞான பொற்சபை குருகுலத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். நாம் பாடலுக்குள் இப்பொழுது செல்லலாம். மார்கழி 14, திருவெம்பாவை 14. காதார் குழையாட பைம்பூன் கனலாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்குன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய் வளைதன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். அதாவது என்னுடைய திருவடிகளில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற கண் பாவைகளாகிய பெண்களே, காதில் அணிந்த தோடும் உடம்பில் அணிந்த பசும்பொன் அணிகலன்களும் கூந்தலில் சூடப்பட்ட மாலையும் நாம் ஆடும்படியாக நீரில் நாம் விளையாட வேண்டாமா? மலர் மாலையை சுற்றும் வண்டுகளுடைய கூட்டம் சுழன்று ஆடும்படி குளிர்ந்த நீருக்குள் மூழ்கி சிதாகாயத்தை பாடியும் திருச்சிற்றம்பலத்தை பாடியும் நாம் புகழ்ந்திட வேண்டாமா? வேதமான அறிவு நூற்களுடைய மெய்ப்பொருளினை பாடி இறைவன் அந்த பொருளாக நிற்கக்கூடிய முறையையும் பாடி அவனின் ஒளியுறவையும் ஆற்றலையும் நாம் பாட வேண்டாமா? அவன் சென்னியில் சூட்டப்பெற்ற கொன்றை மாலையையும் அவன் ஆதியாக வந்த சிவத்தையும் திறத்தையும் பாடி அந்தமாகிய துவாதசாந்த செல்வத்தையும் நாம் பாட வேண்டாமா? இவையெல்லாம் நாம் பாட வேண்டுமே. நம்மையெல்லாம் வெவ்வேறாக பிரித்து நம்முடைய ஞான பக்குவங்களுக்கு ஏற்ப நம்மை வேறுபடுத்தியும் வகைப்படுத்தியும் வளர்த்தும் பாதுகாத்தும் வருகின்றவளும் அழகைச் சொரிகின்ற வளையல்கள் அணிந்துள்ள கைகளையும் உடையவளாக விளங்குகின்றவளாகிய நாத சக்தியாகிய உமாதேவியினுடைய திருவடிகளையும் அதன் சிறப்பையும் நாம் பாடி நீராட வேண்டும். நாம் பாடி நீராடுவோமாக. அதனால் என் கண்மணி பாவைகளே, நீங்கள் இணக்கமாக இருந்து வர வேண்டும் இந்த மார்கழி மாதத்தில். இதற்கு ஞான மெய்ப்பொருள் விளக்கம் என்னவென்றால், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் உண்மை என்பதைப் போல நம்மளோடது பிரம்மஞான தவத்தை செய்கின்ற போது சிவத்தினுடைய ஒளிநடம் தொடங்குவதற்கு முன்பாகவே சூக்கமமாக நமது காதுகள்ல ஒரு நாதத்தினுடைய ஓசைகள் கேட்கும். அப்ப காதுகள் என்ன பண்ணும்? படபடன்னு துடிக்க ஆரம்பிக்கும். அப்ப சிவத்தினுடைய காதுகள் இருக்கிற அந்த குண்டலங்களும் ஆடத்தான் செய்யுங்கிறதான் காதால் குழையாட அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். அப்ப சிவத்தினுடைய திருவடிகளுக்கு ஆபரணமாக இருக்கக்கூடிய அந்த குண்டொலி இருக்கு இல்லையா, அது ஆடவும், இடது திருவடியினுடைய மலர்கள் கூந்தலை போல ஆடவும், திருவடிகளுடைய மெய்ப்பொருளோடு கலந்திருக்கக்கூடிய இருளானது சக்கரவாகரம வண்டுகளைப் போல ஆடும்போது அங்க சிவ ஒளியானது எப்படி இருக்கும்? அந்த அமுத காற்றில் இசைந்து அசைந்து அசைந்து ஆடிக்கிட்டே இருக்கும். அதை தான் பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டில் குழாமாட அப்படின்னு பாடுறார். அப்ப அமுத காற்றில சிவ ஒளி ஆடுகின்ற போது நம்மளுடைய திருவடிகள் அமுத காற்றால குளிர்ச்சியாகி திருவடிகளிலிருந்து கண்ணீரானது துளிகளாக கீழே வழிஞ்சுக்கிட்டு வரும். இதை தான் சீத புனலாடின்னு பேசுறார். இதை திருமந்திரத்துல 2788வது பாடல். புலி கண்டவர்க்கு புனல் ஊருமா போல் களிக்கும் திருக்கூத்து கண்டவர்க்கு எல்லாம் துளிக்கும் அருள் கண்ணீர் சோர் நெஞ்சு உருக்கும் ஒளிக்குள் ஆனந்தத்து அமுதூறும் உள்ளத்தே அப்படின்னு சொல்றார். அப்ப உயிர் இருக்கின்ற இடத்துல பரம அணுக்கள் நிறைஞ்சிருக்கும். பரம அணுக்கள் ஒளித்துகள்களாக எப்போதையும் இருக்கும். சத்துன்னா என்ன? அது மெய்மையின் பேரு, அதாவது உயிரின் பேரு. சித்துன்னா அறிவின் பேரு. அப்ப சத்தாகிய உயிரை அறியக்கூடிய அறிவுதான் சித்து. உயிரறிவு, மெய்யறிவுன்னு இதை வேறு பெயர்களை நம்மளால சொல்ல முடியும். அந்த உயிரறிவை குரு முகாந்திரமாக உபதேசமாக கேட்கிறப்ப குருவானவர் அந்த உயிர் இருக்கும் இடத்தை அம்பலப்படுத்தி, அதாவது வெளிப்படுத்தி தொட்டு காட்டுவாரு. அப்படி வெளிப்படுத்துவதால அதுக்கு பேரு அம்பலம் என்று ஆயிற்று. சித்தை அம்பலப்படுத்தியதால் அது சித்தம்பலம் ஆயிற்று, அதுவே சிற்றம்பலம் ஆயிற்று. இதை தான் மாணிக்கவாசகர் சிற்றம்பலம் பாடி அப்படின்னு சொல்றார். பிரம்மஞான தவங்கள்ல ஞான ரகசியங்கள் வேதத்தில் இருக்கின்ற காரணத்தினால வேதத்தில் இருக்கக்கூடிய ஞான பொருள்களை தான் வேத பொருள்பாடி அப்படின்னு சொல்றார். அப்ப வித்து என்ற சொல்லிலிருந்து வேதம் என்ற சொல் பிறந்ததாக சொல்றாங்க. வித்துன்னா வடமொழியில அறிதல் அப்படின்னு பொருள்படுது. வேதம் என்பதற்கு உயர்வான அறிவு என்றே பொருளாகுது. எது உயர்வான அறிவு? சத்தை அறியும் சித்தே உயர்வான அறிவு. சத்தாகிய உயிரை அறியும் அறிவே வேதம். உயிரை அடைவதற்கு எவையெல்லாம் ஞான பொருளாக அமைகிறதோ அவையெல்லாம் வேதம்தான். நமது தேகத்தில் இருக்கக்கூடிய உயிரை அறிய முடியுமா? அறிய முடியும் என்று சொல்கிறதே ஆதி தமிழ் சித்தர்களுடைய பிரம்மஞான தவம். ஏன்னா பிரம்மஞான தவங்களே ஒளியாக இருக்கின்ற சிவத்தை அந்த ஒளியினை கொண்டே சிவம் இருக்கும் சிவ ஒளியை காட்டி நிற்குது. ஒரு ஒளியை கொண்டுதான் மற்றொரு ஒளியினை தூண்ட முடியும் இல்லையா? அதை போலதான் அதை சுடராளி தவத்தில் இருக்கின்ற ஒளியை கொண்டு சிர நடுவுள்ளே அண்ணாக்குக்கு மேல இருக்கின்ற அந்த உயிர் ஒளிய, சிவ ஒளிய, பரபிரம வெளிய சிற்றம்பலத்தை காண முடியும், தரிசித்து பேரின்பம் கொள்ளவும் முடியும் என்று சொல்ல வருகிறார் மாணிக்கவாசக பெருமான். அதனால வேதம் என்ன சொல்றா, அது உங்களுடைய உயிரை காட்டி கொடுக்குமா? அதற்கான மெய்யறிவை கற்றுக் கொடுக்குமா? அதற்கான பிரம்மஞான வழிகளை நமக்குள் விதைத்திடுமா? இப்படியெல்லாம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். உயிரை அடையக்கூடிய மெய்யறிவை, பிரம்மஞான தந்திரத்தை எவையெல்லாம் வழங்கவில்லையோ அவையெல்லாம் வேதங்கள் ஆகாது, வேத முடிச்சுகளும் ஆகாது. உயிரை அடையாமல் மெய்மையை நம்மால் அடைய முடியாது. மெய்மை அறியாது ஒளியை பெற முடியாது. ஒளியை பெறாது பிரணவ தேகமோ ஞானதேகமோ பெறவே முடியாது. இவைகளை பெறாமல் ஞான ஒளிகளை நம்மால் அடையவே முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய கருப்பொருள் அவன் திருவடிகளில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் அன்று வேற கிடையாது. அந்த மெய்ப்பொருள் தான் நமது திருவடிகளில் இருக்கக்கூடிய கண்மணி பாவைகள். இவைகள் இல்லாமல் நமக்கு பிரம்மமும் இல்லை, ஞானமும் இல்லை, சிவமும் இல்லை, ஒளியும் இல்லை, அருளும் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்ப உயிர் இருக்கின்ற மெய்ப்பொருளை பற்றாது மாயா பொய்ப்பொருள்களை பற்றி கொண்டு போனா கடைசியில நாமும் பொய்யாகத்தான் சாக வேண்டியிருக்கும். மெய்யாகிய உயிரை கெட்டியாக பிடித்து கொண்டோம் என்றால் அந்த மெய்யாகிய உயிர் நம்ம எப்பொழுதும் விட்டுவிடாது பற்றி கொண்டே இருக்கும். நாம் எதை பற்றுகிறோமோ அதுதான் நம்மை பற்றி கொண்டு வாழும். அது மெய்யா பொய்யா என்பது நம் கையில் தான் இருக்கு. இறைவனும் நமது உயிரும் ஒளியாகத்தான் நமது சிரத்தை நடுவுள்ளே அண்ணாக்குக்கு மேலே இருக்கின்றார். இத மாணிக்க வாசகர் சோதி திறம்பாடின்னு சொல்றார். ஆடிய காலில் அசைக்கின்ற வாயுவும் தாடித்து எழுந்த தமுர்க ஓசையும் பாடி எழுகின்ற வேத ஆகமங்களும் நாடியின் உள்ளாக நான் கண்டவாறே. திருமந்திரம் 2317 சொல்லுது. மின்னிய தூவொளி மேதக்க செவ்வொளி பண்ணிய ஞானம் பரந்த பரத்தொளி துண்ணியவாறு ஒளி தூய்மொழி நாள்தோறும் உண்ணியவாறு ஒளி ஒத்ததுதானே. திருமந்திரம் 2686. இப்படி வேத பொருள்களையும் நம்மளுடைய உயிருடைய பெருமைகளையும் திருமந்திரம் சொல்றதை நன்றாக நம்ம கவனிக்கணும். அப்ப பிரம்மஞானத்தை செய்யறப்ப திருவடிகள் இருக்கக்கூடிய சுவாதிட்டானத்துல இருந்து பொன்னிறமான வடிவத்துல நம்மளுடைய திருவடி மலர்களைப் போல ஒரு ஒளி புள்ளிகள் மாலையில கோத்திருக்கிறத மாதிரி எழும்பிக்கிட்டே இருக்கும், எழும்பிக்கிட்டே வரும். இதைதான் சூழ்கொன்றை தார்பாடின்னு சொல்றார். ஆதி பரம்பொருளே சிவம்தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஆதி திறம்பாடின்னு சொல்றார் மாணிக்கவாசக பெருமான்.
பிரணவத்தினுடைய உச்சியில பிரம்மஞானிகளுடைய ஆனந்த உணர்விலும் நம்மளுடைய உயிர் பூரணத்துவமான சத்துவ குணத்தை பெருமிடமான துவாதசாந்த வெளியினை பாடுவதை தான் அந்தம் ஆபாடி அப்படின்னு சொல்றார். அப்ப தூள விந்து எங்க இருக்கும்? அடியில் நம்ம கீழே உயிர்நிலைகள்ல பீசங்கள்ல இருக்கும். பரவிந்து எங்க இருக்கும்? திருவடிகளுடைய மையப்பொருள் சூக்கமாக அமைஞ்சிருக்கு. அதை போல நாதம் அடியில் இருந்து கொண்டு பரநாதமானது சூக்கமமாக திருவடிகள்ல மறைஞ்சிருக்கு. அப்ப தூள சக்தியானது பஞ்சேந்திரியங்களைப் போல அக்னி மொழி என்று சொல்லப்படக்கூடிய கன்னி மொழியில் இருப்பதால பஞ்சேந்திரிய சக்திகளை கன்னி என்ற பெண் பெயரால் அவங்க சொன்னாங்க. அந்த பரநாதத்தினுடைய ஆற்றலால உயிர்கள் உற்பத்தி ஆகும் போது அது ஆணாகவோ பெண்ணாகவோ திருநங்கையாகவோ உருவெடுத்து பிறப்படுத்திட்டு வரும். இப்படி மனித உயிர்களை நம் தாயாகிய உயிர் வளர்த்தெடுத்து பெற்றெடுப்பதால் தான் நம் உயிரை என்ன சொல்றாரு, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய்வளைதன் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். சக்கரத்தின் வடிவமாக இருக்கும் திருவடிகளில் இருந்து அழகிய நாத விந்துக்களுடைய கலைகளை உயிர் வெளிப்படுத்தும் திறம் இருக்கிறது இல்லையா, அதை தான் பெய் வளைதன் பாத திறம்பாடின்னு சொல்றார். நல்லது. இப்பொழுது திருவெண்பாவுடைய 14வது பாடலுக்கான ஞான மெய்ப்பொருளை நாம் கண்டோம். அடுத்ததாக நாம் தொடர்ந்து திருவெண்பாவினுடைய 15வது பாடலுக்குள் நாளை நாம் சந்திக்கலாம். எல்லோரும் மறக்காமல் நம்மளது மார்கழி மாசத்துல அதிகாலையில் எழுந்து தூய நீர் ஆடிவிட்டு உங்களுடைய பிரம்மஞான தவத்தை செய்து நீங்கள் இறைவனோடு ஒளியாக சிவமாக கலக்க வேண்டும் என்று பிரம்மஞான பொற்சபையின் சார்பாக உங்கள் அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, குருவாழ்க, குருவே துணை. திருச்சிற்றம்பலம்.